அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் Astro Saravanan. இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது திருமண பொருத்தம் பார்க்கும் முறை. திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது முக்கியமாக மாப்பிள்ளை பெண் இருவருக்கும் நட்சத்திர பொருத்தம் உத்தமம் என அமைந்திருக்க வேண்டும். மணப்பெண்ணின் ஜாதகத்தை அடிப்படையாகக் கொண்டு மணமகனுடன் ஒப்பிடப்படுகிறது. 10 பொருத்தங்கள். தினம், உடல் ஆரோக்கியம். கணம், குணநலம். மகேந்திரம், சந்ததி, குழந்தை பாக்கியம். ஸ்திரீ தீர்க்கம், பெண்ணின் ஆயுள் நலம். யோனி, தாம்பத்தியம். ராசி, குடும்ப வாழ்க்கை ஒற்றுமை. ராசி அதிபதி, மனநிலை ஒத்துப்போகும் தன்மை. வசியம், ஒருவரையொருவர் ஈர்க்கும் சக்தி. ரஜ்ஜு, மாங்கல்ய பொருத்தம். இது மிகவும் முக்கிய பொருத்தமாகும். வேதை, எதிர்மறை தடைகள். இதில் ரஜ்ஜு பொருத்தம் அவசியம். பொதுவாக தினம், கணம், யோனி, ராசி, ரஜ்ஜு இந்த பொருத்தங்கள் இருந்தாலே திருமண பொருத்தம் அமைக்கலாம். இருவருக்கும் ராசி அதிபதிகள் நட்பு நிலையில் இருக்க வேண்டும். இருவருக்கும் லக்கண அதிபதிகள் நட்பு நிலையில் இருக்க வேண்டும். இருவருக்கும் தோஷ பொருத்தம் சரியாக பொருந்தியிருக்க வேண்டும். திருமணத்திற்கு முன் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய தோஷங்கள்: செவ்வாய் தோஷம், மாங்கல்ய தோஷம், ராகு கேது தோஷம், சனி தோஷம், புனர்பூ தோஷம், ஏழாம் வீடு பாதிப்பு. தோஷங்களுக்கு பரிகாரம் அல்லது இருவருக்கும் தோஷ சமம் இருந்தால் திருமணம் செய்யலாம். இருவருக்கும் குழந்தை பாகிய அமைப்பை நன்கு கணிப்பது அவசியம். கட்ட பொருத்தம் மற்றும் தம்பதிகள் இருவருக்கும் திருமணத்திற்கு பிறகு குறைந்தது 25 வருடங்கள் தசாபுத்தி சாதகமாக இருக்க வேண்டும். திருமண பொருத்தத்திற்கான முக்கிய வீடுகள்: ஏழாம் வீடு திருமணம், இரண்டாம் வீடு குடும்ப வாழ்க்கை, 11ஆம் வீடு ஆசைகள் நிறைவேற்றம். ஜாதகத்தில் இருக்கக்கூடாத அமைப்பு: இரண்டு ராசிகள் பகையாக இருப்பது, இரண்டு லக்கணங்கள் பகையாக இருப்பது. விதிவிலக்காக லக்கணமோ ராசியோ யாராவது ஒருவர் நட்பு அமைப்புடன் இருக்க வேண்டும். இருவரின் ஜாதகத்திலும் ஏழாம் இடம் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். பெண் ஜாதகத்தில் செவ்வாய் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். மாப்பிள்ளை பெண் இருவருக்கும் பகை கிரக திசைகள் நடக்கக்கூடாது. இத்தகைய அமைப்பில் பொருத்தம் பார்த்து சேர்ப்பதால் தம்பதிகள் வாழ்க்கையில் சுபிக்ஷமாக வாழ்வர்.
முக்கிய குறிப்பு: 10 பொருத்தங்களில் எத்தனை பொருத்தங்கள் இருந்தாலும் ரஜ்ஜு பொருத்தம் மற்றும் யோனி பொருத்தம் ஆகியவை இல்லையென்றால் திருமணம் செய்யக்கூடாது என்பது ஜோதிட மரபு. சில பொருத்தங்கள் இல்லாவிட்டாலும் ஜாதகத்தில் உள்ள பிற வலுவான கிரக நிலைகள் மற்றும் பொருத்தங்கள் மூலம் திருமண பொருத்தம் அமைக்கலாம். இது ஜோதிடரின் அனுபவத்தை பொறுத்தது. மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது உங்கள் Astro Saravanan. நன்றி, வணக்கம். இந்த பதிவை பார்த்ததற்கு நன்றி. இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் செய்யுங்க, உங்க கமெண்ட் பதிவு பண்ணுங்க. நன்றி.